பொதுவாக குடும்பத்தில் வந்து இன்றைக்கி குழந்தைங்களை பாதுகாக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் இன்றைக்கி பிறந்த குட்டி பசங்க கூட கையில் செல்லை வச்சுக்கிட்டு உலகம் இதிலே அடங்குன்ற மாதிரி உலகத்தையே தன் கையில் வச்சுக்கிறாங்க. அதில் எவ்வளோ ப்ளஸ்ஸான விஷயங்கள் இருந்தாலும் குழந்தைங்களுக்கு நம்ம வந்து நிறைய மைனஸான விஷயங்களை நோக்கி தான் போகிறாங்க. ஸோ பேரண்ட்ஸாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இன்றைக்கி ஒருத்தரோட ஒருத்தர் வந்து உறவாடக்கூடிய உறவுகளே எல்லாம் போயிடுச்சு. ஒரு வீட்டில் நாலு பேர் இருந்தால் கூட நாலு பேர் நாலு மூலையில் உட்காந்து செல்ஃபோனோட தான் விளையாண்டுக்கிட்டு இருக்கோம், செல்ஃபோனோட தான் பேசுகிறோம், செல்ஃபோனோட தான் பழகுறோம். உங்கள் குழந்தைங்கள்ட்ட தைரியமாக ஃபோனை கொடுங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, குடும்பமே பார்த்து என்ஜாய் பண்ணக்கூடிய தொலைக்காட்சி தான் நம்ம அசத்தல் டிவி. அசத்தல் டிவி இது வெறும் பொழுதுபோக்கு சேனல் அல்ல, மக்களின் மனதை பழுது பார்க்கும் சேனல்.
சொல்லுவாங்க, எனக்குள்ள பிரச்சனை இல்லை, எனக்குள்ள கவலை இல்லை, எனக்கு எங்கேயா சிரிக்க நேரம் இருக்குது, நீ வாட்டி சிரி சிரின்னு சொல்கிறீங்க அப்படின்னு. பிரச்சனை இல்லை மனுஷன் சொல்ல முடியாது. அன்றைக்கி ஒரு ஆள் ஸ்டேப்லர் பின்ன அடிச்சுக்கிட்டு இருக்கும்போது கையில் குத்திடுச்சு. ஆஸ்பத்திரிக்கு பிடிங்கிறோம்னு சொல்லி போனார். ஒன்றுமே கேட்கல. நாலு கம்பவுண்டர் விறுவிறுன்னு இழுத்துட்டு போய் பெட்டில் படுக்க வச்சு குளுக்கோஸ் பாட்டில் ஏற்றி விட்டாங்க. அந்த ஆள் கொடுமை கொடுமையாக பார்த்துக்கிட்டு இருக்கான். பறக்கு பறக்குன்னு பார்த்துட்டு, இதை நீ ஹாஸ்பிட்டலாக வேற என்னமையா, ஏன் கையில் வந்து ஸ்டேப்லர் பண்ணி குத்திச்சுன்னு வந்தேனே, அதுக்கு போய் படுக்க விட்டு குளோ குளுக்கோஸ் ஏற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பக்கத்தால் கூப்பிட்டான். அநியாயத்தை பாரியா அப்படின்னு. அவன் குளுக்கோஸ் ஏற்றிக்கிட்டு இருந்தான். அவன் சொன்னான், சும்மா வச்சிரியா, நீயாச்சும் பரவாயில்ல, நான் தபால் கொடுக்க வந்து என்னைய பரவாயில்ல இழுத்துட்டு வந்து அவங்க வாட்டுக்கு குளுக்கோஸ் ஏற்றி விட்டு போயிட்டாங்க. ஆ பிரச்சனை இல்லாம மனுஷன் சொல்ல முடியாது, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் மறந்துட்டு இருக்கணுமே விடியா அப்படின்னா. அது உண்மைதான். ஏன்னா ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம அன்னைக்கு கூட ஒரு ஆள் பேர் ரொம்ப வைராக்கியத்தோட சொன்னார், என்னையா என் சொத்தை வந்து ஒரு மையம் வந்து பாதுகாக்கிறான், இன்னொரு மையம் அழிக்கிறான். ஓஹோ, அப்போ ஆஸ்திக்கு ஒன்று நாஸ்திக்கு ஒன்று அப்படி சொல்லு. இவாட்டுக்கு ஏதாவது இழிச்சாத்தனமாக சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு. அப்புறம் அவங்க அப்பாட்ட கேட்டேன், அப்பா இந்த ட்ரம் செட் வாங்கி கொடுப்பா, எனக்கு ரொம்ப தட்டன் போல் ஆசையாக இருக்குப்பா அப்படின்னு. ட்ரம் செட்டா? ஏன் நீ வாங்கி கொடுத்தா சும்மா இருக்க மாட்டே, வீட்டில் போய் டொப்பு டொப்புன்னு தட்டும், ஒரு வயலும் தூங்க முடியாது அப்படின்னு. ஆஹா, நான் எல்லாம் தூங்கின பின்னாடி தட்டுறேன் அப்படின்னு இருக்கான். ரெண்டும் ஒன்று தான். அப்புறம் அவனை நாலு தட்டு தட்டினார், சத்து சத்துன்னு போய் படுறா அப்படின்னு சொல்லி. அதில் அன்னைக்கு கூட என்ன உன் பையனுக்கு இருந்திருந்து இருட்டுன்னு பேர் வச்சிருக்கீங்க, ஆச்சரியமா இருக்கு, அது என்ன இருட்டு அப்படின்னு. டப்புன்னு க கரண்ட் கட்டான நேரத்தில் பிறந்தான், அது ராசின்னு சொல்லி அதை வச்சு விட்டேன் இருட்டுன்னு அப்படின்னு. அப்புறம் என் மயனும் கரண்ட்டு இன்னைக்கு சொல்ல ஒன்று, என் மயனும் கரண்ட் ஒன்று, ஏன் ரெண்டுமே வீட்டில் இருக்கிறது இல்லை, அது வாட்டுக்கு எப்போ வரும் எப்போ போகும்னு சொல்ல முடியாது வேறு அப்படின்னு. அப்புறம் ஒரு ஆள் போலீஸ் ஸ்டேஷனில் போய் ரிப்போர்ட் கொடுத்துட்டார், என் சம்சாரத்தை காணாமுங்க, சம்சாரத்தை காணாமுங்க, சப்புன்னு இருக்குண்ணே, அவே மின்சாரத்தை காணாமல் தேடிக்கிட்டு இருக்கான், ஏன்டா சம்சாரத்தை காணாமல் இருக்கா, பிச்சு பெரும் பிச்சு இந்த பக்கம் உன்னை பார்த்துட்டா அப்படின்னு இருக்காரு. அது நடக்கும். அப்புறம் ஏன்னா எடிசன் அவர் தான் மின்சாரத்தை கண்டுபிடிச்சதில் அமெரிக்காவில் அவர் பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு நிமிஷம் மின்சாரத்தை நிறுத்தி போடுவாங்களாம். அது என்ன பெருமை, நம்ம ஒவ்வொரு நாளும் நிறுத்தி நிறுத்தி போடுறோம், இதை விட நீ என்ன பெரிய எடிசனுக்கு நம்ம தான் மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு அது ஒரு பக்கம் வசதி. காரணம் என்னென்னா, அது கூட என்ன டேய் போன வருஷம் உன் பையன் மோதிரத்தை முழுங்கினான், அதுக்கு இந்த வருஷம் போய் ஏன்டா எடுக்கிற அப்படின்னு. இப்போ தானே நகை விலை கூடியிருக்கு, அப்போ எழுநூத்தம்பது ரூபா தான், இப்போ ஆயிரத்தி முந்நூறுவா அப்படின்னு. அவன் பழனி கோயில் உண்டியல் மாதிரி நினச்ச நேரம் போட்டு போட்டு எடுத்துக்கிறாங்க, அது ஒரு குழப்பம். அப்புறம் மருந்தை கொடுத்தாரு, குடிச்சிருக்கான். வெளியே வந்து காயத்துக்கு தடவுற மருந்து, அதுக்கு போய் ஏன்டா குடிக்கிற அப்படின்னு. எனக்கு உள்காயம், ஆ நான் உள்காயத்துக்கு அதுக்கு தானே செய்ய முடியும் அப்படின்னு.
தம்பி உடம்பு சுத்தமாக இருக்கணும்னா உடம்பு சுத்தமாக இருக்கணும்னா சோப்பு போடுறோம், சரி சரி. மனசு சுத்தமாக இருக்கணும்னா சோப்பு முழுங்குறோம் அப்படின்னு இருக்கான். நீங்கள் ஒன்றும் இல்லை, நம்ம வந்து குழந்தைக்கு கற்றுத்தரோம் நம்ம நினச்சிக்கிட்டு கூடாது, அவன்கிட்ட இருந்தே நம்ம நிறையா கற்றுக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. ஒரு ஒரு விஷயத்தையும் அன்றைக்கி ரெண்டு பேரும் குட்டி குழந்தை ரெண்டு பேரும் அம்மா பக்கத்தில் யார் நைட் படுக்கிறேன்னு சொல்லி, நான் தான் படிப்பேன் நான் தான் படிப்பேன் அப்படின்னு, தங்கச்சி அதெல்லாம் நான் தான் படிப்பேன், சரி இப்போ குலுக்கு சீட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லி குலுக்கு சீட்டு எழுதும்போது அவங்க அப்பேன் அப்படி என் பேரும் சேர்த்து எழுதி போடுங்களா அப்படின்னு இருக்கான். அவன் ஒரு இழிச்சா அப்பைய எங்கிட்டாச்சும் வாய்ப்பு கிடைத்தா சந்துக்குள்ளேயே சைக்கிள் ஓட்டுறதுல வந்து நம்ம ஆளுகளை நீங்கள் மிஞ்சிக்கிற முடியாது. அப்புறம் அவங்க அம்மா அம்மா பாமா உள்ள ஒரே வெக்கையாக இருக்குது, மொட்டை மாடியில் போய் படுப்போம் அப்படின்னு. டேய் எனக்கு ஒரே டயர்டாக இருக்குடா அப்படின்னு. ஆமாம் நான் கூப்பிட்டா மட்டும் டயர்டாக இருக்குது டயர்டாக இருக்குன்னு, அப்பா கூப்பிட்டா மட்டும் இதே உனக்கு ஒன்று அது நான் மட்டும் பிரச்சனை இல்லை அப்படின்றது. காரணம் ஒரு விஷயத்தை சொல்லவங்களையும் கப்புன்னு பற்றிக்கிற விஷயம் தான் அன்னைக்குள்ள குழந்தைட்டு அவ்வளோ அபூர்வமான சக்தி. ஏன்னா எத்தனை விஷயத்தை ஒரு எல்கேஜி போய் கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணுறான், ஒரு எல்கேஜி போய் அந்த குளோப்பு அப்படி சுற்றி விட்டால் எல்லா நாடும் காட்டக்கூடிய ஆற்றல்லாம் இன்றைக்கி இருக்குது, அதை பார்த்துருக்கோம். அன்றைக்கி கூட இப்படி எந்திரிச்சு போய் டிவி ஆஃப் பண்ணுறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு சின்ன பிள்ளை சொன்னார், பாப்பா டிவி ஆஃப் பண்ணு பார்ப்போம், டிவி ஆஃப் பண்ணால் எப்படி பார்க்குறது, அங்கேயே உட்காந்துக்கிருச்சு. இவர் இவர் செருப்பை கழுத்தி இவர் தள்ளி நாலடி வச்சுக்கிட்டார் நச்சு நச்சுன்னு போய் அம்மா போய் சொல்லுவோமா அப்படின்னு சொல்லி. அப்புறம் டேய் போய் சொல்லியிருக்கீல்ல நீ பிலிப்ஸ் ரேடியான்னு சொன்னேன், போட்டோன்னே ஆல் இந்தியா ரேடியான்னு வருது, யாரோட ஏமாத்த பார்க்குற அப்படின்னு இருக்காங்க. ஒரு ஒரு இவன் அதுக்கு மேலே அவன் ஒரு பக்கம். இப்படி காரணம் என்னென்னா இப்போ ஒன்றும் அவன் நம்மகிட்ட சில விஷயம் கேட்பேன், அதான் ரொம்ப பதில் சொல்ல முடியல. என்னதான் பெரிய பெரிய படிப்பு படிச்சிருந்தா கூட அதுக்கு தெரியல. அன்றைக்கி சொல்கிறேன், ஒரு ஆள் மட்டன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாராம். மட்டன் சாப்பிட்டுக்கிட்டு போது நாய் ஒன்று பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு, பாவம் சொல்லியிருக்காரு. அதுக்கு ஒரு துண்டு போட்டேன் நாங்கள் அப்படின்னு ஒரு துண்டு போட்டிருக்காரு, அந்த நாய் சாப்பிடல. ஏன் அப்படின்ட்டேன் தெரியல அப்படின்னு. அவர் தோலில் இருந்த துண்டை போட்டார், அதை எப்படி சாப்பிடும் அப்படின்னு. இன்னொரு சொன்னேன், எப்போத்தான் சொன்னேன், ஒரு முந்தின நாளுக்கு முன்னாடி ஒரு ஆட்டோவுக்குள்ளே ஒரு ஆணை எப்படி ஏற்றுறது, நானும் என்னென்னமோ எல்லாம் யோசிச்சு பார்த்தேன், ஒன்றும் தெரியல. தெரியலடா அப்படின்னு கஷ்டப்பட்டு ஏற்றுறது. சரி அதே ஆட்டோவில் இன்னொரு ஆணை எப்படி ஏற்றுறது, அதே மாதிரி கஷ்டப்பட்டு தான்டா ஏற்றுறது அப்படின்னு. இல்லை அந்த ஆணை இறக்கிட்டு இதை ஏற்றுறது அப்படின்டா. இன்னமும் அவனை நான் தேடிக்கிட்டு இருக்கேன். பக்கத்தில் போகிறதுக்கு எனக்கு அப்படி ஒரு பயம். காரணம் நம்ம ஸ்கூலில் தானே எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க, அது வந்து அப்படியே பழகிறது. இன்னொரு விஷயம் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி, ஒரு டாக்டர்கிட்ட வந்து பொம்பளையாலேயே போக மாட்டாங்களா வைத்தியத்துக்கு, ஏன்னா அவர்கிட்ட எதையுமே மறைக்கக்கூடாதான் அப்படின்னு இந்த அம்மா பயந்து வச்சு இது வேறு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் நம்ம கணக்கில் எடுத்துக்க கூடாது. அப்புறம் ஹாஸ்பிட்டலில் போனோன்னா பேஷண்ட் உட்காந்துருக்காரு, அவருக்கு வாயில் தெர்மாமீட்டர் வைக்காம பக்கத்து ஆளுக்கு போய் வாயில் சொல்லி விட்டுருக்காங்க. அவன் என்னங்க அப்படின்னு டாக்டர் கேட்டாங்க, ஏங்க நான் தான் நோயாளி, எதுக்கு அந்த ஆளுக்கு போய் தெர்மாமீட்டர் வைக்கிறீங்க, சும்மா இருங்க, அந்த ஆள் தோண தோண்டு பேசிக்கிட்டே இருக்கேன், ஒரு இது பேச விட ஒரு புரிய விட மாட்டேன்ட்டார். இன்னொரு டாக்டர் போயிட்டே இருக்கும்போது நடு ரோட்டில் ஒரு ஆள் படுக்க போட்டு வகுத்த கீறி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கான். என்ன அப்படின்னு பைபாஸ் சர்ஜரி பண்ணுறாராம். பைபாஸ் ரோட்டில் ஓட்டு அப்படியே அப்பா நம்மளாம் சில நேரங்களில் ஊரில் இருக்கிறதுக்கே பயமாக இருக்குது, மருந்தை குடிச்சு கூட செத்து போயிடலாம் போல. நீங்கள் ஒரு கண் டாக்டர் தானே, ரெண்டு கண்ணுக்குமே நான் தான் டாக்டர், அதான் ஒரு கண் டாக்டர், அப்புறம் ஒரு கண்ணுக்கு உங்கள் அப்பா வந்து பார்ப்பேன், ஏடா இழிச்சா தரமா பேசி உட்காரியா அப்படின்னு. என்ன செய்யுது அப்படின்னு. டாக்டர் எதை பார்த்தாலும் ரெண்டு ரெண்டா தெரியுது, அதுக்கு எதுக்கு நாலு பேர் சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அவனுக்கு எதை கேட்டாலும் நாலு ஆளாக கேட்குது. எப்படி தான் இங்கே வரும். அப்புறம் உட்கார வச்சுட்டு, தம்பி உனக்கு பல்ல பிடுங்கணும், பல்லு ரொம்ப கரையாது, பல்ல பிடுங்கிடுவோம், அதனால் பிரச்சனை இல்லை. அதனால் உனக்கு தைரியம் வர்றதுக்காக அந்த மயக்கம் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஊசி போடுறேன் அப்படின்றார். தைரியம் தானே, சாப்பிட்ற பழக்கம் இருக்குது, சாப்பிட்டு வர அப்புறம் நீ பிடுங்கு. ஓ அது இருக்கா, அப்போ லாபம்யா போயிட்டு வாயா அப்படின்னு. சாப்பிட்டு வந்து உட்காந்தான். தைரியம் வந்துருச்சா, பல்ல பிடுங்கலாமா? எந்த அளவுக்கு தைரியம் வந்திருக்கு? எவன் என் பல்ல கையை வைக்கிறேன்னு பார்க்குறேன், தூக்கி போட்டே சங்கில மீப்பே பண்ணிருக்கான். அவன் ஆத்தாடிகளை வந்தது அதுக்கு தான்டா அப்படின்னு சாப்பிட்டா அதுக்கு அடுத்து அப்புறம் இன்னொரு ஆள் வித்தியாசம் சொல்லியிருக்கான். ஏன்னா நீ எதை நைட்டில் கனவுல தூக்கத்தில் நடக்கிற வியாதி நீ டாக்டர் போனால், ஆமாம் அவர் நைட் வாட்ச்மேனுக்கு அப்படியே சேர்த்துக்கிட்டாரா வேலைக்கு அப்படின்னு இருக்கான். ஏன்னா அந்த ஆள் தேடிக்கிட்டு இருக்கான், தூக்கம் இல்லாத ஒரு ஆள் தேவைன்னு சொல்லி. இவன் விவரம் கட்டத்தனமா ஒளிய தெரியாத தலையாரேட்டில் ஒளிஞ்ச மாதிரி அவன் அங்கே போய் சேர்ந்துருக்கான் பாவம். அப்புறம் உட்கார வச்சுட்டு இன்னொரு ஆள் வந்தார். டாக்டர் எனக்கு நைட்டுலாம் வகுத்துல கடமுட கடமுட கடமுடன்னு சொல்லி ட்ரெயின் ஓடுற மாதிரியே சவுண்ட் இருக்குது, ஆனால் டப்புண்டு சில நேரம் கேட்க மாட்டேங்குது. ஏன் டாக்டர்? அது ஏதாவது ஜங்ஷனில் நின்றுருக்கும், ஏன்னா டக்குன்னு திடீர்னு நிற்கணும் ஜங்ஷன்லாம் நிற்கணும் அப்படின்னு. அப்புறம் அதுக்கு ஒன்றும் முடியாது. இன்னும் சில நேரத்தில் ஒரு டாக்டர் சொல்லியே மாட்டிக்கிறது உண்டு. சொல்லியிருக்கார், ஓ உடம்பு ஆரோக்கியத்திற்கு தினமும் நீ ஓடணும்ப்பா அப்படின்ட்டார். அவர் மகளை கூப்பிட்டு ஓடிட்டான். தேவையாது ஏதாச்சும் ஐடியா சொல்லிட்டு ஒரு பக்கமாக சொன்னா தர முடியும். இந்த சில ஏரியா பக்கம்லாம் கோயில்பட்டி காரைக்குடி பக்கம்லாம் பெண்களை வந்து ஆட்சின்னு சொல்லுவோம், வயசானவங்களை. ஒரு ஆள் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு போகிறாரு. இந்த பாட்டி இவரை பார்த்தோன்னே குடு குடு குடுன்னு ஓடி கதவை பூட்டி மச்சி வீட்டுக்குள்ளே ஒளிஞ்சு அண்டாவை தூக்கி அப்படி கவுத்து மறைஞ்சு உட்காந்துருக்கு போர்வையை பொத்தி. பேரன் போய் என்ன பாட்டி அப்படின்னு வெளியே வர்றா, ஏனோ ஒருத்தன் ஆச்சியை பிடிப்பேன் ஆச்சியை பிடிப்பேங்கிறான், என்ன எதுக்கு அவன் வந்து பிடிக்க இந்த வயசில், நான் என்ன தப்பு செஞ்சேன், வாங்கின கடனை அன்னைக்கே கொடுத்துட்டேனே அப்படின்னு இருக்கார். அப்புறம் அரசியல் இதில் சட்டசபையில் குசு குசுன்னு பேசியிருக்காங்க. ஒரு ஆள் கூப்பிட்டு என்ன அப்படின்னு, அமைதி பேச்சுவார்த்தை பேசாமல் பேசுங்க நீங்கள் வார்த்தைக்கு அமைதி பேச்சுவார்த்தைன்னு அப்படியா? இந்த சின்னம் கொடுத்துருவாங்க எப்பயாவது யாராவது ஒரு ஆளுக்கு கடைசியில் சின்னம்லாம் போயிடும், கடைசியில் போய் நாமினேஷன் கட்டும்போது சின்னம்ல. அதனால் என்ன ஆச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு விளக்கு மாதிரி சின்னம் கொடுத்துட்டாங்க. இதை எரிஞ்சுங்க இப்போதைக்கு யூஸ் பண்ணுங்க அப்படின்னு. இவர் மொதல் வீட்டில் மொதல் பிரச்சாரம் பண்ண உங்கள் பொன்னான ஓட்டுகளை விளக்கு மாத்தில் போடுங்கன்னு அந்த அம்மா எடுத்து தலையில் நாலு அடிச்சடி சத்து சத்து சத்துன்னு போட்டுருக்கு. ஐயா இந்த சின்னம் நம்மளுக்கு ஆய்க்கப்பட ஐயா வேறு சின்னம் கொடுங்க யாருன்னா அப்புறம் கிணத்து சின்னம் கொடுத்தாங்க. இது பொதுவாக நல்லதுங்க, நிறைஞ்சது, நல்ல ராசியான சின்னம் வேறு அப்படின்னு போனோன்னே நீங்கள் அன்பு கூர்ந்து என்னை கிணத்தில் போடுங்கள் அப்படின்னு தூக்கி டொப்புன்னு போட்டாங்க. செத்து மேலே மனுஷன். இந்த மாதிரி பா விஜய் சொல்லுவாங்க அழகா, தன்னுடைய குழந்தைகள் காதலித்து விடுவார்களே என்ற பயத்தில் அப்பா அம்மா சிரிப்பதில்லை, காதலர்கள் அந்த உதடை வேற விஷயத்துக்கு பயன்படுத்துவதால் அவர்களும் சிரிப்பதில்லை, அதாவது பாடங்களை பார்த்த பயத்தில் மாணவர்கள் சிரிப்பதில்லை, மாணவர்கள் மத்தியில் ஆசிரியர் சிரித்தால் மானக்குறைவு என்று சொல்லி ஆசிரியரும் சிரிப்பதில்லை, கணவன்கள் அந்த நேரத்தை தவிர எந்த நேரமும் சிரிப்பதில்லை. அதனால் எங்கேயுமே சந்தோஷம் கிடையாது. அழகாக சொல்லுவாங்க, வயிற்றுக்காக வயிற்றுக்காக உழைப்பவனும் வருமான வரிக்காக உழைப்பவனும் சந்தோஷத்துக்கு சம்பாதிக்கலை. எல்லாத்தையும் சம்பாதிச்சா கூட சந்தோஷம் சம்பாதிக்கலை. அதெல்லாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அப்படியே ஒரு முனிவர் முனிவரை தேடி மக்கள்லாம் ஓடி இருக்காங்க. இவர் ராசா, இவ்வளோ செல்வந்தனாக இருந்து இவ்வளோ நம்மளுக்கு வசதி இருந்தோம், நம்மளை வந்து எவனும் பார்க்க மாட்டேன்றாங்க, அந்த முனிவரே போய் சந்திக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இவரும் போனார். உனக்கு மட்டும் எவ்வளோ மரியாதை, என்னை அசிங்கப்படுத்த நான் உன்னை கொல்ல போகிறேன் அப்படின்னு. என்னை கொல்லு தாராளமாக, ஒன்றா ஒன்று சொல்லல, அதுக்கு முன்னாடி உன்னால் எல்லாத்தையும் செய்ய முடியுமா? ஆ என்னால் என்னால் முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு. அந்த மரத்தை வெட்டு அப்படின்னாரு. உடனே வெட்டேன், முடிஞ்சுச்சு. அடுத்து என்ன, மரத்தை வெட்டிட்ட அந்த மரத்தை மறுபடியும் உண்டு பண்ணு அப்படின்னாரு.
அப்படியே முழிச்சான். தம்பி, மகிழ்ச்சி என்பது, வெற்றி என்பது, உன் சாதனை என்பது வந்து துண்டு பண்ணுவதில் அல்ல தம்பி, உண்டு பண்ணுவதில் இருக்கிறது. அதனால் நீ சிரிப்பு, அதாவது நகைச்சுவையில பெரிய நகைச்சுவை என்னென்னா, ஒரு ஆயிரம் பேர் சபையில் கூடியிருக்கிறவங்க மத்தியில் ஒரு ஜோக் சொல்லி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பேர் சிரித்து ஒருத்தன் கவலைப்பட்டால் கூட அவ மனசை குத்துற மாதிரி இருந்தால் கூட நகைச்சுவை இல்லை. அதாவது சிரிப்பது மட்டும் மகிழ்ச்சி இல்லை, சிரிக்க வைப்பதும் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உங்களை முழுமையாக எங்களுடைய நிகழ்ச்சி கண்டிப்பாக சிரிக்க வைக்கும் என்ற நம்பிக்கையில் இந்த வாரம் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசத்தல் டிவியை பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.